அந்த ஒரு வீடியோ போட்டு ஒரு விராலை போட்டு ஓடுறாரு அது தூக்குறதுக்கு. போட்டுச்சா? மீன் இருக்குதா இல்லையா? இன்னும் இருக்குதுண்ணா, இருக்குதுண்ணா. சை, விரால் பாருங்க, அம்சமாக மாட்டிக்கிறாப்புல. ஐயோ, மூச்சு வாங்குதுண்ணா. எப்பா, அங்கேருந்து ஓடியாரேன் ப்ரோ, அந்த லாஸ்ட்லேருந்து. செம்மையாக இருக்குண்ணா விரால், ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணா. அப்படியே விரால் அச்சு எத்துன்னு வரது காட்டியும் இது பாருங்க, நம்ம அச்சு எத்துன்னு வந்தோம், அதை காட்டி அவரு ஒரு விராலை போட்டாரு பாருங்க. மலைக்கு அதுக்கும் செம்ம வேட்டை விரால். இங்கே பாருங்க, சிக்கப்பை அங்கே இருக்கு, வாங்க காட்டுறேன். எவ்வளோ விரால் இருக்குது பாருங்க. அதெல்லாம் நம்ம தூண்டி தான், விரால் தூண்டி தான் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, இன்னைக்கு அடிச்ச விரால் மட்டும் பாருங்க, எவ்வளோ விரால். ஐயோ ஐயோ, சரியான விராலுங்க இன்னைக்கு அடிச்சதானா. நல்லா துள்ளுறாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு அடிச்ச விராலை பார்த்தீங்களா இல்லையா? அவ்வளோ விரால். இதோ வேற ரெண்டு இப்போ.